ஹாய் ஃபேமிலி, இந்த தேங்காய் வச்சு என்ன பண்ணுவோம்னுட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஆடி 1 இல்லையா, அதனால தான் தேங்காய் சுடும் பண்டிகை. எங்கள் ஊரில் தேங்காய் சுடும் பண்டிகை இருக்குது, உங்கள் ஊரில் இருக்கான்னுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தேங்காய் வச்சு என்ன பண்ணலான்னா, இந்த தேங்காயை தான் சுட போகிறோம். இந்த தேங்காயை ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நல்லா தேய்ச்சி, அந்த நாரெல்லாம் சுத்தமாக இல்லாமல் தேய்ச்சி, அதுக்குள்ளே ஓட்டை போட்டு அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு, அப்புறமா தண்ணி கொஞ்சமாக ஊற்றி எல்லாம் அலசி வடித்து விட்டுட்டு அதுக்குள்ளே தானியம் எல்லாம் ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணிவிட்டு அப்புறமா வடித்து வச்சுருக்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்போ தான் அது நல்லா சாப்பாடு வேகிற மாதிரி அதுவும் உள்ளே இருக்கிற பல தானியம்லாம் வேகும். அதனால தான் அதுதான் எல்லாமே ஃபில்லப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். அது குச்சி வாங்கிட்டு வந்து அது சொருகிறதுக்காக குச்சி வாங்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சுடுறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். எடுத்துகிட்டு வந்து இப்போது புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு சுட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க எல்லோரும் சேர்ந்து சுடலாம். சேர்ந்து சுட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாமா? உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி சுட்டு சாப்பிடுவீங்களா, இல்லை ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் பண்டிகை கொண்டாடுவீங்களா? எப்படி நீங்கள் ஆடி 1 செலிப்ரேஷன் பண்ணுவீங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்படி தான் ஆடி 1 தேங்காய் சுடுற பண்டிகைன்னுட்டு எல்லாமே இது மாதிரி சுட்டு நல்லா அவ்வளோதான். தேங்காய் வெடிஞ்சு வந்துடுச்சு. அப்பயுமே இன்னும் தேங்காய் உள்ளே இருக்கிற பலதானியம்லாம் வேகணும் இல்லையா, அதனால் வெந்துட்டு இருக்குது. இன்னும் சுற்றி சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. தீயில காமிச்சி எல்லாருமே அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கே ஃபஸ்ட் டைம் தான், எங்கள் ஊர்லலாம் தெரியாது. இது இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் இது மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. எனக்கே ஃபஸ்ட் டைம் புதுசுன்றனால தெரியல. நானும் தம்பியும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு அவ்வளோதான். தேங்காய் சுட்டாச்சு. பிள்ளையாருக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை கொடுக்க வந்தாச்சு. இது வந்து சுட்டு பிள்ளையாருக்கு எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி சாமி கும்பிடுவாங்களாமா, அதுக்கு தான் சாமி கும்பிட வந்தாச்சு. தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்றோம். வாங்க, சாமியோட பிள்ளையாரோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அப்புறமா பிள்ளையாருக்கு நீங்களும் இது மாதிரி தோப்புக்காரணம் போடுவீங்களான்னுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. அப்புறமா குட்டீஸுங்கெல்லாம் எத்தனை தோப்புக்காரணம் போடணுன்னு தெரியாமல் 6 7ன்னுட்டு அவங்க இஷ்டத்துக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பிள்ளையார் கோவச்சிக்க மாட்டார், போடுங்க போடுங்க அப்படின்ட்டு அப்புறமா போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு வேலையாக சாமி கும்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு மொதல் வாய் தம்பிக்கு கொஞ்சமாக கொடுக்கலாமே அப்படின்ட்டு தம்பிக்கு கொடுத்துட்டு அவ்வளோதான். எல்லாருமே சேர்ந்து பிரித்து ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்தாங்க, உங்களுக்கும் நான் கொஞ்சம் கொடுக்குறேன், சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் கொண்டாடுவீங்களா, எப்படி செய்வீங்க இந்த பண்டிகையை அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஓகே, பை பாய். ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.